நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா நண்டு gravy பார்க்க போகிறோம். நண்டு கிரேவிக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன பார்க்கலாம். வெங்காயம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாம். தக்காளி, நண்டு தேவையான அளவு நண்டு, அப்புறம் மிளகாய்த்தூள், மல்லித்தூள், சோம்பு, சோம்புத்தூள். இப்போ சோம்புத்தூள் இதில் போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, இல்லை எண்ணெய், தேவையான அளவு உப்பு. ஃபஸ்ட்டு ஸ்டவ்வில் கடாய் வச்சுக்கணும். கடாய் வச்சுட்டு கடாய் சூடான பிறகு எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெயும் சூடான பிறகு இதுக்கு தாளிக்கிறதுக்கு வெறும் சோம்பு மட்டும் போட்டால் போதும். சோம்பு போட்டுக்கணும். சோம்பு கூடயே கருவேப்பிலை, அடுத்தது தாளிக்கிறதுக்கு வெங்காயம் போட்டுக்கணும். வெங்காயம் போட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிட்டே இருக்கணும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக மாறிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். அது கூட தக்காளியும் நல்லா வதங்கணும். அதே மாதிரி நல்லா மசிஞ்சு வரணும். இது நல்லா மசிக்கிறதுக்கு கொஞ்சோண்டு சால்ட் போட்டுக்கணும். இப்போ என்ன பண்ணலாம், தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு மிளகாத்தூள், மல்லித்தூள், சோம்புத்தூள் இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிட்டு கொஞ்சம் எண்ணெய் சேர்ந்த பிறகு இது கூட நண்டை சேர்த்துக்கலாம். இப்போ நண்டு கூட இந்த மிளகாத்தூள்லாம் மிக்ஸ் ஆகிட்டு மிக்ஸ் ஆன பிறகு இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு டென் மினிட்ஸு நல்லா வேகட்டும். இப்போ நண்டு நல்லா வெந்துருச்சு. குழம்பு கொஞ்சம் சுண்டி வச்சுட்டு நம்ம தேவைன்னா என்ன பண்ணால் தேங்காய் அரைச்சி தேங்காவும் சோம்பும் சேர்த்து அரைச்சி ஊற்றிக்கலாம். சுவையான நண்டு gravy ரெடி. சுவையான நண்டு gravy ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.